ஐந்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து பணியாளர்கள் சங்க கூட்டமைப்பு பேரணி. தமிழக அரசின் ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து பணியாளர்கள் சங்க கூட்டமைப்பு மற்றும் மாநில மையத்துடன் இணைந்து அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஐந்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி எழும்பூர் எல்ஜி சாலையில் இருந்து ராஜரத்தினம் ஸ்டேடியம் வரை மாநில அளவிலான கோரிக்கை பேரணி நடைபெற்றது. கூட்டமைப்பின் மாநில தலைவர் ஆர். சார்லஸ் தலைமையில் நடைபெற்ற இப்பேரணியில் மாநில ஒருங்கிணைப்பாளர் வி. குமரேசன், பொருளாளர் பெரியசாமி, தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்க மாநில செயல் தலைவர் மணிராஜ், தமிழ்நாடு மாநில அரசு பணியாளர்கள் சங்க தலைவர் மூசே கணேசன் பேரணியை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் சார்லஸ் அவர்கள் பேசும்போது, பனிரெண்டாயிரத்து ஐநூற்று இருபத்தைந்து ஊராட்சிகளில் ஊரக வளர்ச்சித்துறையில் பணிபுரியும் V P R C, P L F கணக்காளர்களுக்கு கிராம வறுமை ஒழிப்பு அடையாள அட்டை மற்றும் இன்சூரன்ஸ் திட்டம் வழங்க வேண்டும். மாத சம்பளமாக தமிழக அரசு பணி நிதி ஒதுக்கீடு செய்து தற்பொழுது பெற்று வரும் சம்பளத்தை உயர்த்தி பிரதி மாதம் ரூபாய் பத்தாயிரம் மாத சம்பளமாக வழங்கிட வேண்டும் என்றார்.
சார்லஸ், மாநில தலைவர், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து பணியாளர் சங்கம். பனிரெண்டாயிரத்தி ஐநூறு கிராம ஊராட்சியில் உள்ளன. ஒவ்வொரு கிராம ஊராட்சியிலும் பிபிஆர்சி, பிஎல்எஃப், அதாவது கிராம வறுமை ஒழிப்பு சங்க கணக்காளர்கள் ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு கணக்காளராக பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு ஊராட்சிக்கும் ஒருவர் இருக்கிறார்கள். அவர்கள் கிராம சுய உதவிக் குழுவை பராமரிப்பு செய்கிறார்கள். அந்த கிராம சுய உதவிக்குழுக்கு கடன் வாங்கி தருதல், அந்த கடனை வாங்கி மீண்டும் வங்கியில் செலுத்துதல் உட்பட பல்வேறு பணிகளை செய்கிறார்கள். அதுபோக தூய்மை காவலர்களுக்கு சம்பளம் போடுறாங்க. பல்வேறு பணிகளை கிராம ஊராட்சியில் செஞ்சுருக்காங்க. கிராம சபை கூட்டத்திற்கு ஊராட்சி மன்றத்தில் இருக்கும் ஊராட்சி செயலருக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. எல்லா பணியுமே அவங்க முக்காவாசி பணியை செய்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த சுழற்சி நிதியில் வர்ற வட்டியிலிருந்து தான் சம்பளம் கொடுக்குறாங்க. வசூலாகலன்னா அவங்களுக்கு சம்பளம் கிடையாது. இதில் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு ஊராட்சியில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் பேர் தான் சம்பளம் வாங்குறாங்க. ஏழாயிரத்தி ஐநூறு பேர் சம்பளம் வாங்காமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அந்த கடன் வசூலாகல. ஆனால் அவர்களுக்கு தமிழக அரசு தனி நிதிக்கு நிதி ஒதுக்கீடு செய்து மாதம் ரூபாய் பத்தாயிரம் வழங்க வேண்டும். அவர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும், அடையாள அட்டை வழங்க வேண்டும், இன்சூரன்ஸ் திட்டம் வழங்க வேண்டும். அதுபோக வட்டார ஒருங்கிணைப்பு மேலாளர்னு சொல்லி ஒரு பிளாக் லெவலில் அஞ்சு பேர் ஆறு பேர் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு பதிமூணாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு இருபத்தாயிரம் சம்பளம் வழங்க வேண்டும். மாவட்ட உதவி திட்ட அலுவலர் பணியாற்றுறாங்க. அவங்களுக்கு வந்து நிரந்தரமாக்க வேண்டும். இந்த பணியை இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற சொல்லி இப்போ ஏற்கனவே இன்னைக்கு கவன ஈர்ப்பு நாங்கள் பேரணி வச்சிருக்கோம். முக்கியமான தலைவராக கலந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே வாழ்த்துறை வழங்கிட்டு இருக்க முக்கியமான தலைவர்கள் அரசு அங்கீகாரம் பெற்ற சங்க தலைவர் பீட்டர் அந்தோணிசாமி, தலைமைச் செயலக சங்கத்துடைய முன்னாள் தலைவர், அதுபோக அகில இந்திய அரசு அலுவலக உதவி மற்றும் அடிப்படை பணியாளர் சங்கத்தின் தலைவர் கே கணேசன் அவர்கள் கலந்துருக்காரு. இப்போ அன்னை சிறப்புரை மூசை கணேசன் அவர்கள் இப்போ கலந்துருக்காங்க. அதுபோக ஊராட்சி சங்கத்துடைய செயலர் ரங்கராஜ் கலந்துக்கிட்டாரு. அப்புறம் எங்க சங்கத்து நிர்வாகிகள் பொதுச்செயலாளர் ரவி கலந்துக்கிட்டாரு, ஒருங்கிணைப்பாளர் குமரேசன், பெரியசாமி, தருமபுரி செல்வம் உட்பட பலரும் கலந்துட்டு இருக்காங்க. இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றத்தினால தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம்.